அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கியில் மினிமம் பேலன்ஸ் தற்போது திடீர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். ஒரு சில வங்கியில் மினிமம் பேலன்ஸ் உயர்த்தியுள்ளது, ஒரு சில வங்கியில் மினிமம் பேலன்ஸ் குறைத்துள்ளனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கியில் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸ் சொல்லக்கூடிய குறைந்தபட்ச இருப்பு தொகை மாற்றம் செய்யப்பட்டதாக தற்போது இந்திய ரிசர்வ் வங்கி தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது சில அரசு வங்கியில் வாடிக்கையாளர் நலனுக்காக இருப்பு தொகை நீக்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஒரு சில தனியார் வங்கி வந்து மினிமம் பேலன்ஸ் வந்து மீண்டும் உயர்த்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மினிமம் பேலன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். சேமிப்பு கணக்கு வங்கியில் நிர்ணயித்த குறைந்தபட்ச இருப்பு தொகை எப்போதும் இருக்க வேண்டும் அறிவிக்கப்படுவாங்க. அதாவது நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது அந்த அக்கௌண்ட்டில் குறைந்தபட்ச தொகையாக ஒரு சில அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குறைந்தபட்ச இருப்பு தொகை வந்து குறைந்துச்சுன்னா வங்கியில் பராமரிப்பு கட்டணமாக அபராத தொகை வந்து வசூலிக்கப்படுவாங்க. வாடிக்கையாளர்கள் சேவை, ஏடிஎம் பராமரிப்பு, மொபைல் பேங்கிங், ஊழியர்கள் சம்பளம் உள்ளிட்ட பல்வேறு செலவுகளுக்காக இந்த விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் இந்த விதி வந்து குறிப்பிட்ட பொதுத்துறை வங்கி, அதாவது அரசு வங்கி வந்து இந்த நிபந்தனைகள் நீக்கியுள்ளதாக இதற்கு முன்னாடி அறிவிக்கப்பட்டாங்க. ஒரு சில வங்கிகள் வந்து மீண்டும் இந்த தொகை வந்து உயர்த்தியுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த நிபந்தனையை நீக்கிய வங்கி என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். First State Bank of India, அதுக்கப்புறம் பஞ்சாப் நேஷனல் பேங்க், இந்தியன் வங்கி உள்ளிட்ட அரசு வங்கிகள் வந்து குறைந்தபட்ச இருப்பு தொகை விதியை வந்து நீக்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே இந்திய ரிசர்வ் வங்கி சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் ஆளுநராக இருக்கும்போது இந்த விதிகள் நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த விதி குறைந்து ஆர்பிஐ வந்து எந்த நேரடி கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. ஒவ்வொரு வங்கியும் தனிப்பட்ட முறையில் தான் இந்த தீர்மானங்களை கொண்டுவரலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரிசர்வ் வங்கி சொல்லி இந்த குறைந்தபட்ச இருப்பு தொகை வந்து அவங்க நிர்ணயிக்கப்படவில்லை, அந்தந்த வங்கிகளே முடிவெடுக்கப்படலாம் என தற்போது ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தனியார் வங்கி வந்து மீண்டும் உயர்த்தப்பட்டிருக்காங்க. இந்த சில தனியார் வங்கி என்னென்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஐசிஐசிஐ பேங்க் சொல்லக்கூடிய அந்த வங்கி வந்து குறைந்தபட்ச இருப்பு தொகையாக தற்போது உயர்த்தியுள்ளாங்க. அதாவது ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் புதிய சேமிப்பு கணக்கு தொடங்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் பத்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை மினிமம் பேலன்ஸ் இருக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த மினிமம் பேலன்ஸ் இல்லை என்றால் அபராத தொகையாக குறிப்பிட்ட தொகை வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி இந்த வங்கிகள் மட்டும் உயர்த்தியுள்ளது. நன்றி, வணக்கம்.